வணக்கம். டிடிடிவியின் பிரதான செய்திகள் வாசிக்கும் நான் ஏ நிக்சன். செய்தி தொகுப்பு லோகநாதன் ரஞ்சித். முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதும் பதினான்கு மாவட்டங்களில் நூறு பேர் உயிரிழந்திருப்பதுடன் தொன்னூற்றி ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளனர். நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. நூறாவது நாளில் சர்வமத பிரார்த்தனைக்கு தயாராகும் காணாமலாக்கப்பட்டோரின் உறவுகள். ஆப்கானில் கார்குண்டு தாக்குதல், பதினெட்டு பேர் உயிரிழப்பு. ஐசிசி சாம்பியன் கிண்ண தொடருக்கான ஒருநாள் பயிற்சி போட்டி இலங்கை ஆஸ்திரேலிய அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். சீரற்ற காலநிலை காரணமாக நாடு முழுவதிலும் பதினான்கு மாவட்டங்களில் நூறு பேர் உயிரிழந்திருப்பதுடன் தொன்னூற்றி ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் இரண்டு லட்சத்தி ஏழாயிரத்தி தொண்ணூறு பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்கள் காரணமாக இரத்தினபுரியில் நாற்பத்தி ஆறு பேரும், களுத்துறையில் முப்பத்தெட்டு பேரும், மாத்தறையில் பதினோரு பேரும், கம்பகாவில் இரண்டு பேரும், கேகாலையில் இரண்டு பேரும் மற்றும் ஹம்பாந்தோட்டையில் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். கொழும்பு, காலி, மாத்தறை, ஹம்பாந்தோட்டை, களுத்துறை, இரத்தினபுரி, கேகாலை, கம்பகா, கண்டி, மாத்தளை, திருகோணமலை, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மட்டக்களப்பு முதலான மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். குறித்த பதினான்கு மாவட்டங்களிலும் வெள்ளம், மண் சரிவு மற்றும் பலத்த காற்று உள்ளிட்ட அனர்த்தங்கள் காரணமாக ஐம்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த பன்னிரண்டாயிரத்துக்கும் அதிகமானோர் அறுபத்தி ஒன்பது முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே நாடு முழுவதும் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை மீட்கும் பணிகளில் பாதுகாப்பு தரப்பினர் ஈடுபட்டுள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பதற்கு தேவையான படகுகளை வழங்க கடற்றொழில் அமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதேவேளை நில்வள கங்கை பெருக்கெடுத்ததின் காரணமாக மாத்தறை, பண்டத்தர உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களை அங்கிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு வெளியேறுமாறு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நாதுகல, பண்டத்தர, வடகெதர, மதுகல, வெல்ல, பிலதுவ மற்றும் வேரகம்பிட்டிய பகுதிகளில் உள்ள மக்களுக்கே இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டிருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதனிடையே காலி தெனியாய பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து தடைப்பட்டிருப்பதாக அங்குள்ள எமது செய்தியாளர் தெரிவித்தார். மொரவக்கந்த பகுதியில் ஏற்பட்ட இந்த மண் சரிவு காரணமாக பலர் காணாமல் போயிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கடந்த சில நாட்களாக தொடரும் காலநிலை ஓரளவு குறைவடைந்தாலும் பருவப்பெயர்ச்சி காலநிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாக வானிலை அவதான நிலையம் தெரிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, தெற்கு, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனிடையே கடற்பிராந்தியங்களில் காற்றுடன் கூடிய மழை தொடரும் என்றும் காற்றின் வேகம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராக காணப்படும் என்பதால் கடற்றொழிலில் ஈடுபடுபவர்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என வானிலை அவதான நிலையம் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பொருட்களுடன் இந்திய கப்பல் ஒன்று இன்று காலை கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. இதேவேளை மற்றுமொரு கப்பல் ஒன்று நாளை கொழும்பை வந்தடையும் என இந்திய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ முன்வருமாறு ஐக்கிய நாடுகள் சபை, சர்வதேச சமூகம் மற்றும் அயல் நாடுகளிடம் அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. அதற்கமைய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவ இந்தியா முன்வந்துள்ளது. நிவாரணப் பொருட்களுடனான இரு இந்திய கப்பல்கள் ஞாயிற்றுக்கிழமை இலங்கையை வந்தடைய இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அதில் ஒரு கப்பல் நிவாரணப் பொருட்கள் மற்றும் மருத்துவ குழுவுடன் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவுகின்ற சீரற்ற காலநிலை காரணமாக நடைபெற இருந்த பல்வேறு போட்டி பரீட்சைகள் பிற்போடப்பட்டுள்ளன. இன்றும் நாளையும் நடைபெற இருந்த அரச முகாமைத்துவ உதவியாளர் ஆட்சேர்ப்புக்கான போட்டி பரீட்சை, உதவி சாரதி ஆலோசகர் ஆட்சேர்ப்புக்கான பரீட்சை, மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் ஆலோசகர் பதவிக்கு இணைத்துக் கொள்வதற்கான பரீட்சை உள்ளிட்ட பரீட்சைகள் இவ்வாறு ரத்து செய்யப்பட்டிருப்பதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரியப்படுத்தியிருக்கிறது. அதேபோன்று அரச முகாமைத்துவ உதவியாளர் ஆட்சேர்ப்புக்கான போட்டி பரீட்சையின் இருபத்தெட்டாம் தேதி நடைபெற இருந்த இரண்டாம் பகுதி பரீட்சையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பரீட்சை இடம்பெறும் தினம் பற்றி பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் புதிய பரீட்சை அனுமதி பத்திரங்கள் மீண்டும் பரீட்சார்த்திகளுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்றும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். யாழ் நாவற்குழியில் புகையிரதத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதில் புகையிரதத்தில் பயணித்த இராணுவ சிப்பாய் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி இன்று சனிக்கிழமை காலை பயணித்த புகையிரதத்தின் மீது கல்வீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புகையிரதத்தின் மீது வீசப்பட்ட கல் புகையிரதத்தில் பயணித்த இராணுவ சிப்பாயின் தலை மீது பட்டதில் அவர் படுகாயமடைந்துள்ளார். படுகாயமடைந்த இராணுவ சிப்பாய் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த கல்வீச்சு தாக்குதல் தொடர்பாக சாவகச்சேரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ் ஊடக அமையத்தின் ஏற்பாட்டில் தமிழ் கார்டியன் ஊடக நிறுவனம் நடாத்தும் ஊடகத்துறையில் தடைகளை விலக்கல் என்ற துணைப்பொருளிலான கலந்தாய்வு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. யாழ் ஊடக அமையத்தின் தலைவர் டி சபேஸ்வரன் தலைமையில் ஆரம்பமான இந்த நிகழ்வில் தமிழ் கார்டியன் சார்பில் அதன் பிரதம ஆசிரியர் அபிநயாநாதன் கலந்து கொண்டுள்ளார். இதில் யாழ் பல்கலைக்கழக ஊடகத்துறை மாணவர்கள் என பலரும் இந்த கலந்தாய்வில் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது போருக்கு பின்னரான காலப்பகுதியில் தமிழ் ஊடகவியலாளர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் தடைகள் பற்றியும் அவற்றை எதிர்கொள்ளும் வழிமுறைகள் பற்றியும் ஆராயப்பட்டு வருவதுடன் சமூக வலைத்தளங்களின் பாவனை பற்றியும் விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் போது குற்றமிழைத்தவர்களை ஊக்குவிப்பதற்கு மாறாக அவர்களுக்கு எதிராக ஜனாதிபதி maithripala srisena வழக்கு தொடர வேண்டும் என சர்வதேச உண்மை மற்றும் நீதிக்கான செயல் திட்டம் வலியுறுத்தியுள்ளது. குறித்த அமைப்பினால் நேற்று வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது, கெய்டியில் அமைதி காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த இலங்கை அரச படையினர் பாலியல் குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணைகள் யுத்த குற்றச்செயல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட மேஜர் ஜெனரல் ஜெகத் டயசிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதனை ஏற்க முடியாதென அந்த அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ஜஸ்மின் சூகா தெரிவித்துள்ளார். மேலும் ஜெகத் டயசின் குற்றச்செயல்கள் தொடர்பில் விசாரணை நடத்தப்படல் வேண்டும் என குறிப்பிட்டுள்ள அவர், கெய்டியில் இடம்பெற்றதாக கூறப்படும் குற்றச் செயல்கள் தொடர்பில் சுயாதீன விசாரணை நடத்தப்படும் வரையில் கெய்டியில் இலங்கை படையினர் நிலைநிறுத்தப்படக்கூடாதெனவும் அவர் கோரியுள்ளார். இலங்கையில் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உதவிகளை இந்திய அரசாங்கம் தொடர்ந்து முன்னெடுக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் அலுவலகத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள செய்தி குறிப்பிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இலங்கை மக்களுக்கு தேவைப்படும் அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாகவும் இவ்வாறான சூழ்நிலையில் இலங்கை சகோதர சகோதரிகளுக்கு இந்தியா துணை நிற்கும் என்றும் மோடி குறிப்பிட்டுள்ளார். இந்திய அரசின் நிவாரணப் பொருட்களுடனான கப்பல் ஒன்று இன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவதற்காக நிவாரணப் பொருட்களுடன் மேலும் ஒரு கப்பல் நாளையும் அனுப்பப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருந்த போது உலங்கு வானூர்தியிலிருந்து தவறி விழுந்த விமானப்படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பாதிப்புக்குள்ளான அவர் காலி கராப்பட்டிய வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றிரவு உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மினுவாங்கொட பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான விமானப்படை வீரரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்குவதற்கு உடனடி செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு ஜனாதிபதி maithripala srisena ஆலோசனை வழங்கியுள்ளார். ஆஸ்திரேலியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி நேற்று உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் ஆகியோரை தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். மேலும் நிவாரண நடவடிக்கைகளுக்கு தேவையான நிதி ஏற்பாடுகளை நிதியமைச்சிலிருந்து பெற்றுக்கொள்ளுமாறும் தெரிவித்துள்ளார். அதேவேளை அனர்த்தத்திற்கு உள்ளான மக்களை மீட்கும் நடவடிக்கைகளுக்கு முப்படையினரின் உதவியை பெற்றுக்கொள்ளுமாறும் பணிப்புரை விடுத்துள்ளார். அத்துடன் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களையும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். வடக்கில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களின் தொடர் போராட்டம் நூறாவது நாளை எட்டவுள்ள நிலையில் அதனை முன்னிட்டு எதிர்வரும் முப்பதாம் தேதி மாபெரும் சர்வமத பிரார்த்தனையொன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. குறித்த சர்வமத பிரார்த்தனையின் ஊடாக சர்வதேசத்துக்கு இந்த பிரச்சனையை மீண்டும் தெரியப்படுத்தி தீர்வினை பெற்றுத்தர இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் அன்றைய தினத்தில் தமக்கு ஆதரவை வெளிப்படுத்தும் வகையில் அனைவரையும் கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் ஒன்று கூடுமாறு காணாமல் போனவர்களுடைய உறவினர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விவரங்களை வெளியிடுமாறு வலியுறுத்தி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தொடர்ச்சியான போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் இதுவரை அரசாங்கத்திடமிருந்து உரிய பதில் எதுவும் வழங்கப்படவில்லை. அந்த வகையில் காணாமல் போனவர்களுடைய உறவினர்கள் முன்னெடுத்து வரும் போராட்டம் எதிர்வரும் முப்பதாம் தேதியுடன் நூறாவது நாளை எட்ட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலையில் கேரள கஞ்சாவுடன் ஆசிரியர்கள் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருகோணமலை போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலை அடுத்து நேற்று இந்த மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்த கேரள கஞ்சா தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபர்கள் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ஒரு கிலோ முப்பத்தாறு கிராம் கெரோயின் போதைப் பொருளுடன் பாகிஸ்தான் நாட்டவர் ஒருவர் கட்டுநாயக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்றிரவு அவர் கைது செய்யப்பட்டதாக சுங்க திணைக்கள அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அவரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட கெரோயின் போதைப் பொருளின் பெறுமதி ஒரு கோடியே நாற்பது லட்சம் ரூபாய் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட பாகிஸ்தான் நாட்டவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறிய வர்த்தக விளம்பர இடைவெளியை தொடர்ந்து டிடியின் வெளிநாட்டு செய்திகள் இடம்பெறும்.